வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் நாம் ஒரு பரபரப்பான அரசியல் த்ரில்லர் படமான சக்தி திருமகன் பற்றி பேசப் போகிறோம். அருண் பிரபு இயக்கத்தில் நமது நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி நடிப்பில் 2025 செப்டம்பர் 19 அன்று வெளியான இந்த படம் அதிகாரத்தின் இருண்ட பக்கத்தையும், தனி ஒருவன் அந்த அதிகாரத்தின் முன் எப்படி நின்று போராடுகிறான் என்பதையும் அழுத்தமாக பதிவு செய்துள்ளது. இன்று நாம் இந்த படத்தின் கதையை அதன் ஆழமான தத்துவார்த்த கேள்விகளுடன் விரிவாக பார்க்கப் போகிறோம். கதை சுருக்கம்: ஒரு அநியாயத்தின் ஆரம்பம். திரையில் ஒரு மங்கலான பழைய காலத்து புகைப்படம் போன்று 1989 ஐ குறிக்கும் காட்சி, மழை பெய்யும் ஒலியுடன். கதை 1989 இல் தொடங்குகிறது. ஒரு பழங்குடி பெண் அவளுடைய குழந்தை பிறந்து சில நாட்களிலேயே கொடூரமாக கொல்லப்படுகிறாள். குற்றவாளி யார் என்று கண்டுபிடிக்க காவல்துறை விசாரணை தொடங்குகிறது. ஆனால் அதிகாரத்தின் அழுத்தம் அந்த விசாரணையை திசை திருப்புகிறது. அந்த கொடூரமான குற்றத்தை செய்தவர்களை தப்பிக்க வைக்க உயர்மட்டத்தில் இருந்து வரும் அரசியல் கட்டளைகள் ஒரு அப்பாவி பெண்ணின் வாழ்க்கையை மட்டுமல்ல, நீதியையும் புதைத்து விடுகின்றன. அந்த பெண்ணின் குழந்தை ஒரு குப்பை குவியலில் வீசப்படுகிறது. ஆனால் விதி வேறு ஒன்று வைத்திருந்தது. ஒரு நல்ல மனிதர் சுப்பையா அந்த குழந்தையை கண்டெடுத்து அன்புடன் வளர்க்கிறார். அந்த குழந்தை வளர்ந்துதான் நம் படத்தின் நாயகன் கிட்டாக விஜய் ஆண்டனி மாறுகிறான். இந்த கொடூரமான ஆரம்பம்தான் படத்தின் மீதி அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஒரு விதையான காரணியாக அமைகிறது. கதாபாத்திர அறிமுகம். பயன்படுத்தும் மெடியேட்டர் கிட்டு. திரையில் கிட்டுவின் கதாபாத்திரம் அறிமுகமாகும் காட்சி. மிக நேர்த்தியாகவும் அமைதியாகவும் தன் வேலைகளைச் செய்யும் காட்சி. வளர்ந்து பெரியவனான கிட்டு ஒரு அரசு அலுவலகத்தில், குறிப்பாக தலைமைச் செயலகத்தில் ஒரு மெடியேட்டராக வேலை செய்கிறான். ஆனால் அவன் ஒரு சாதாரண இடைத்தரகன் அல்ல. அவன் வேலை ஒருவருக்கு வேண்டியதை சட்டத்தின் எல்லைக்குள்ளேயே செய்து தருவது. அரசியல்வாதிகளின் பெரிய முடிவுகளை சிறிய திருத்தங்கள் மூலம் தன் விருப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றித் தருபவன். அவன் ஒருபோதும் நேரடியாக சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதில்லை. ஆனால் தேவைப்பட்டால் ராபின் ஹூட் போல் செயல்படவும் தயங்குவதில்லை. இவன் ஒரு தந்திரசாலி, ஒரு நிழல் யுத்த வீரன். களம்: 0.6000 கோடி ரூபாய் ஊழல் மற்றும் ஒரு அரசியல் சூழ்ச்சி. திரையில் அரசியல் தலைவர்கள் சந்திக்கும் காட்சிகள், பணம் கைமாறும் காட்சிகள். படத்தின் முக்கிய வில்லன் சுனில், அபயங்கர ஸ்ரீனிவாச சாமி என்ற அரசியல்வாதி. அவர் நாட்டின் அடுத்த பெரிய தலைவராக உருவாக ஆசைப்படுகிறார். இந்த கதை ஒரு பெரிய ஊழலைச் சுற்றி நடக்கிறது. கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஊழலில் அரசியல்வாதிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெரிய தொழில் அதிபர்கள் என அனைவரும் சம்பந்தப்படுகிறார்கள். இந்த ஊழல் சங்கிலியை உடைத்து அதன் பின்னால் இருக்கும் பெரிய முதலைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதே கிட்டுவின் நோக்கம். இங்குதான் கிட்டுவின் திட்டம் சிறப்பாக வடிவமைக்கப்படுகிறது. கிட்டுவின் திட்டம் ஒரு நுட்பமான தந்திர போர்.
திரையில் கிட்டு போன் பேசும் காட்சி, ஆவணங்களை திருத்தும் காட்சி. சண்டையிட்டு, துப்பாக்கி சண்டை போட்டு எதிரிகளை அழிப்பதை கிட்டு ஒருபோதும் விரும்புவதில்லை. அவருடைய போர் மூளை பலத்தை அடிப்படையாக கொண்டது. அவர் தனது எதிரிகளை நிதானமாக வெளிப்படுத்துகிறார். எப்படி? மறைமுக அழைப்புகள். குறிப்பிட்ட நபர்களுக்கு செல்லும் அழைப்புகளை திசை திருப்பி அவர்கள் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட வைக்கிறார். போலி ஒப்பந்தங்கள். பொய்யான ஒப்பந்தங்களை உருவாக்கி எதிரிகளை தங்களுக்குள் குழப்பமடைய செய்கிறார். சிறு சேதனைகள். சின்ன சின்ன தவறுகளை செய்து அந்த தவறுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய குற்றம் என வெளிச்சத்திற்கு வருமாறு செய்கிறார். பொது நாடகங்கள். மக்கள் முன்னிலையில் ஒரு நாடகத்தை நடத்தி எதிரிகளை உணர்ச்சி வசப்பட வைத்து அவர்கள் செய்யும் தவறுகளை வெளிப்படையாக செய்ய வைக்கிறார். இவனுடைய திருமணம் கூட இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக பயன்படுத்தப்படுகிறது. கதை முழுவதும் அவன் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு பெரிய சதியின் பகுதியாகவே இருக்கிறது. இதுதான் இந்த படத்தின் முதல் பாதியை மிகவும் சுவாரஸ்யமாக்குகிறது. பார்வையாளர்கள் அடுத்தது என்ன நடக்கும் என்று அறியும் ஆவலில் இருக்கிறார்கள். முடிவு, தத்துவம் மற்றும் சில விமர்சனங்கள். திரையில் கிட்டுவின் வெற்றி புன்னகை மற்றும் குழப்பமடைந்த அரசியல் தலைவர்கள். கடைசியில் கிட்டு தனது மனதின் பலத்தைக் கொண்டு பல எதிரிகளை ஓடச் செய்கிறான். பெரிய ஊழலை வெளிப்படுத்தி அதிகார சங்கிலியை குழப்புகிறான். படம் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறது. நீதிமுறை இல்லாதபோது நியாயத்தை தேடும் வழியே நியாயமற்ற வழியாயிருக்கிறதா? கிட்டுவின் பாதை சட்டத்திற்கு வெளியே இருந்தாலும் அவன் செயல்கள் நீதிக்காகத்தான் என்பதை அழுத்தமாக சொல்கிறது. படத்திற்கு வந்த விமர்சனங்கள் கலவையாகவே இருந்தன. பெரும்பாலானோர் முதல் பாதியின் நேர்த்தியான திரைக்கதையையும் விஜய் ஆண்டனியின் நடிப்பையும் பாராட்டினர். ஆனால் இரண்டாம் பாதி சற்று குழப்பமான அரசியல் உரையாடல்கள் மற்றும் மெதுவான கதை நகர்வு காரணமாக படத்தின் தரம் குறைந்ததாக விமர்சகர்கள் குறிப்பிட்டனர். கடைசி பகுதி சற்று கணிக்கக்கூடியதாக இருந்ததாகவும் சிலர் கூறினர். எனவே சக்தி திருமகன் ஒரு சிறந்த அரசியல் த்ரில்லர் படமாக இருந்தாலும் அதன் முதல் பாதியின் சிறப்பை இரண்டாம் பாதி முழுமையாக தொடரவில்லை என்ற கருத்து நிலவுகிறது. நிறைவுரை. இந்த படத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? கிட்டுவின் தத்துவம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? கமெண்ட்ஸில் உங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்யமான திரைப்படங்களை அலசுவதற்கு எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.